அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம் மற்றும் இருபத்தோரு வகையான மூலிகைகள் கொண்டு செய்யப்பட்ட பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி. இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு செய்கிறோம். இதில் சேர்க்கப்பட்ட பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்த சாம்பிராணி சேர்த்துருக்குறோம், குங்குளியம், தசாங்கம், அகில் மரப்பட்டை, வெட்டிவேறு, மடிப்பால், கருந்துளசி, நொச்சி இலை, திருநீற்று பச்சை, கஸ்தூரி மஞ்சள், மருதாணி விதை, அருகம்புல், வெண்கடுகு, ஓமம், வேம்பு இலை, வில்வ இலை, பச்சை கற்பூரம், திருநீறு, நாய்க்கடுகு, மா இலை மற்றும் தேவதாரு சேர்த்துருக்குறோம். இது ஏன் இவ்வளோ பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னா, இப்போ வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து வீட்டு நம்மளை சுற்றி நிறைய பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்களும் நெகட்டிவான எனர்ஜி தான் நம்மளை சுற்றி இருக்குது. நம்ம வீட்டையும் நம்மளை சுற்றி இருக்கிற நபர்களும் சரி. அப்போது அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து சரி செய்யணும். பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம வீட்டை சுற்றி இருக்கணும். இப்போ பாசிட்டிவான எனர்ஜி நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து பாசிட்டிவான விஷயங்களை பயன்படுத்திகிட்டே இருக்கணும். அப்போது இந்த மூலிகைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவான விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த மூலிகையை செய்யப்பட்ட இந்த பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணியை நம்ம தினமும் பயன்படுத்துவதன் மூலமாக நம்ம சுற்றியும் நமக்கு வீட்டிலையும் நல்ல எனர்ஜியை வரவழைச்சிக்க முடியும். நம்ம உடலளவு மனதளவும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும். தொடர்ந்து பயன்படுத்துங்க. நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன். தேவைக்கு தொடர்பு கொள்ளவும்.